ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழை தேடி நம்ம ராகினி தமிழோட வீட்டுக்கு வராங்க. உடனே கார்த்திக் வந்து, எதுக்காக நீங்கள் வந்திருக்க, இன்னும் என்ன உனக்கு வேணும், உன் புருஷனை எப்படியோ ஒன்று ஏதோ ஒன்று பண்ணி உன் புருஷனை வெளியே எடுத்துட்ட, அதை சொல்லி காட்டணுன்றதுக்காக நீங்கள் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கார்த்திக் கட்டப்படி ராகினியே பேசுகிறாங்க. உடனே ராகினி, நான் அதுக்காக வரல, வேற எதுக்காக வந்திருக்க, ஒழுங்கு மரியாதையை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. உடனே தமிழ் வந்து, கார்த்திக் கொஞ்சம் பொறுமையாக இரு, அவள் முதல்ல எதுக்கு வந்திருக்கான்றதை சொல்லட்டும், நீ வந்து உட்காருன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கண்ண, நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி காட்டுறதுக்காக வரலை, நீங்கள் தான் வெளியில் வந்து இந்த அளவுக்கு வந்து இருக்கீங்களா, அதுக்கு காரணம் நீங்கள் தான். எனக்கு என்னோட குழந்தையோட பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு தமிழ் அண்ணன் வந்து என் குழந்தைய தூக்கி என்னுடைய அண்ணன் எனக்கு என் குழந்தைக்கு பேர் வைக்கணும், அந்த ஃபங்க்ஷனுக்கு என் அண்ணன் நீ வருவியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே பார்த்துட்டே இருக்காங்க. தமிழ் வந்து, நீ இவ்வளோ கேட்குற, உனக்காக நான் வரமாட்டேனா, கண்டிப்பாக உனக்காக நான் வரேன்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. இதை கேட்டு ராகினியும் கோதையும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.